எடுத்து சுமதி அம்மா பாட போறாங்க. எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
திருச்சிற்றம்பலம். நம சிவாய. சிவ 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 ஹர ஹர.
ஹர ஹர. ஹர ஹர. சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
தரிசனம் கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை. தரிசனம் கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை. இரவு பகல் இடைவிடாத ஏகரச பக்தி, இன்பமுறும் ஆனந்தம் பொங்கி வரும் பக்தி. இரவு பகல் இடைவிடாத ஏகரச பக்தி, இன்பமுறும் ஆனந்தம் பொங்கி வரும் பக்தி. பரவி வரும் அவன் அருகில் அணிமாதி சித்தி, பரவி வரும் அவன் அருகில் அணிமாதி சித்தி. பணிந்து வந்து சிற்றம்பலத்தை வலம் வந்து, பணிந்து வந்து சிற்றம்பலம் வலத்தை வந்து சுற்றி. சொப்பனம் கொண்டு இவ்வுலகில் தோன்றி வரும் வேதம், சொப்பனம் கண்டு இவ்வுலகில் தோன்றி வரும் வேதம். சொன்னதது நீ என்றபடியாகும் போகம், சொன்னதது நீ என்றபடியாகும் போதம். அற்புத மிருதங்கமொடு தாளம் ஒரு கீதம், அற்புத மிருதங்கமொடு தாளம் ஒரு கீதம். அனவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம், அனவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம். அல்லும் பகலும் ஓயாது அடியவர்கள் கோஷ்டி, அரகரா சிவ என்று மிருதவானவரை ஓட்டி. அல்லும் பகலும் ஓயாது அடியவர்கள் கோஷ்டி, அரகரா சிவ என்ற மிருதானவரை ஓட்டி. தில்லை வளந்தனர்கள் கையெடுத்து கூப்பி, தில்லை வளந்தனர்கள் கையெடுத்து கூப்பி. சிக்கனவே திரை திறந்து பரவடியை காட்டி, சிக்கனவே திரை திறந்து பரவடியை காட்டி. நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி, நல்ல திரு சாந்தனியும் அம்பிகையை போற்றி. நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி, நல்ல திரு சாந்தனியும் அம்பிகையை போற்றி. குஞ்சித பாதம் தனது மனதில் உருவேற்றி, கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி. குஞ்சித பாதம் தனது மனதில் உருவேற்றி, கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி. கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி. திருச்சிற்றம்பலம். முருகா.
அகர முதலென அகர முதலென 51 அட்சரமும் அகில கலைகளும் பெருவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளும் மாய. அகர முதலென உரை செய்ய 51 அட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய. அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடு நடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவின் மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம். அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடு நடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவின் மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம். நிகழும் வடிவினை முடிவினில் என்றென்று இருப்பதனை நிறைவு குறை ஒழிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அறியதை விசும்பும் புறத்திரயம் எரித்த பெரு மாலும். நிருப குருவர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படி இனி உணர்த்தி அருள் வாயே. நிருப குருவர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படி இனி தினத்தி உரல் வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தன் தகு தகுகு டிகு குகு டிகு டிகுகு டின் டின் டிகு டிகுகு தகு தகுகு தகு தகுகு தந்தன் தகு தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டின் டின் டிகு டிகுகு தன தனன கன சௌத தந்தன் தரித்த தந்த தன தன தனன தன தனன தந்தன் தன தனன தன தனன தன தனன தந்தன் தன தனன டுடு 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 டுன் டுன் டுடு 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 டுன் டுன் டுடு டுடு தரரரரரிரிரி என்றென்று இடுக்கையும் உடுக்கையும் யாவும் தரரரரரிரிரி என்றென்று இடுக்கையும் உடுக்கையும் யாவும் முகுமகன அசிர முரண்டம் பிளக்க நிமிர் அலகரணமிட உலகெங்கும் மிகுந்த நட முடுகு பைரவர் கௌரி கொண்டு புறப்படு கலத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடி கருட நங்கம் பெருநருதி பெருநதி வெகுமுகம் பதங்கம் நிறுத்தமிட முரசதிர இரசதிரை வென்றின் திறக்க அரசு அளித்த பெருமாளும். முருகா. நம சிவாய நம சிவாய நாமம் ஒன்றுதான் நம் மனக்கவலை தீர்த்தருளும் வேத மந்திரமே.
சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நாமம் ஒன்றுதான் நம் வினையதனை வேறறுக்கும் மகாமந்திரமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் ஒன்றுதான் நம் வினையதனை வேறறுக்கும் மகாமந்திரமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லியே நம் இதய கமலநாதனவன் பதம் பணிவோமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லியே நம் இதய கமலநாதனவன் பதம் பணிவோமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லவே நம் இன்னல்களை தீர்த்தருளும் ஈசான்யநாதனே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லவே நம் இன்னல்களை தீர்த்தருள்வான் ஈசான்யநாதனே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லியே நம் அகமுறையும் ஆதி சிவன் அடிபணிவோமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லியே நம் அகமுறையும் ஆதி சிவன் அடிபணிவோமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லவே நம் அகந்தையாவும் மாய்த்திடுவான் அருணாச்சலனே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லியே நம் அகமுறையும் ஆதி சிவன் அடிபணிவோமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லவே நம் அகந்தையாவும் மாய்த்திடுவான் அருணாச்சலனே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லியே நம் உடல் கலந்த உயிரவனை பணிந்திடுவோமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லியே நம் உடல் கலந்த உயிரவனை பணிந்திடுவோமே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லவே நம் பிறவிவே துன்பம் தீர்த்தருள்வான் பரமேஸ்வரனே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நாமம் சொல்லவே நம் பிறவி துன்பம் தீர்த்தருள்வான் பரமேஸ்வரனே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. சிவ சிவ நம சிவாயவே. சிவ சிவ நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
காலபைரவர் நம்மளை தேடி காசியிலேருந்தே வந்திருக்காரு. ஒரு நிமிஷம் எல்லாரும் தன்னை மறந்துட்டீங்க. இப்ப காலபைரவரோட அட்டம் படிக்கும், எல்லாரும் சேர்ந்து படிங்க. ஓம் நம சிவாய.
ஆலமுண்ட நீலகண்டன் அருளினால் உதித்தவா, காலகாலனாக நிற்கும் மகா கால பைரவா, ஞானமுய்ய வேண்டி உந்தன் தாழ்மலர்கள் வணங்கினோம், சூலமேந்தி நின்றவா பைரவா விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா.
சிவ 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 பைரவா
ஹர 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 விரைந்து வா.
கபால மாலை பூண்டவா கரங்கள் எட்டும் கொண்டவா, சிதம்பரத்து மேனியோடு திக்கிலெட்டும் நின்றவா, சகம் விளங்க வேண்டி உந்தன் பாதமலர் போற்றினோம், அகம்பாவம் அழிக்கவா பைரவா விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா.
சிவ சிவ சிவ
சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ பைரவா ஹர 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 விரைந்து வா.
பாதாள லோக நாயகா நாகாபரணம் பூண்டவா, வேதாகமங்கள் போற்றிடும் விஸ்வரூப பயங்கரா, பூலோக நலன் வேண்டி உந்தன் வீரகழல் போற்றினோம். சிவலோகம் காக்கவா பைரவா விரைந்து வா. சிவலோகம் காக்கவா பைரவா விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா. சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா.
ஆதிசிவன் அருள் வடிவாய் ஜோதியில் உதித்தவா, நீதியுடன் ஆளும் கால பாசம் கையில் கொண்டவா, புவியை காக்க வேண்டி உந்தன் பூங்கழல்கள் போற்றினோம். பூதகண நாயகா பைரவா விரைந்து வா. பூதகண நாயகா பைரவா விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா. சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா.
மாயப்படை ஓட்ட வேட்டை நாய்கள் கொண்ட நாயகா, காயமிதை தூய்மையாக்கும் சூலமேந்தி நின்றவா, ஞாலமுய்ய வேண்டி உந்தன் தாழ்மலர்கள் போற்றினோம். ஞான தீபம் ஏற்றவா பைரவா விரைந்து வா. ஞான தீபம் ஏற்றவா பைரவா விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா. சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா.
பலகணங்கள் சூழ நின்று பரமநாடும் சுடுகாட்டில் கலகலவென சிரித்து நின்று காவல் காக்கும் காவலா, உலகமுய்ய வேண்டி உந்தன் கழலிணைகள் போற்றினோம். வலிமை காட்டும் வல்லவா பைரவா விரைந்து வா. வலிமை காட்டும் வல்லவா பைரவா விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா. சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா.
பாசவினை அறுத்து எமை ஆளுகின்ற தேசனே, ஏசுகின்ற கயவரை ஏறி வீசி நாசமாக்கவா. தேசமிதை காக்க வேண்டி நேசமுடன் அழைக்கின்றோம். காசி மாநகர் விளங்கும் பைரவா விரைந்து வா. காசி மாநகர் விளங்கும் பைரவா விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா. சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா.
அந்தகாசுரன் அழித்திட முன் தோன்றினாய், வெந்த சாம்பல் பூசும் ஈசன் சிந்தையில் உதித்தவா. இந்த மாய உலகை மீட்க உந்தனருள் நாடினோம். எந்தை தாயை மீண்டும் இந்த உலகை ஆள அழைத்து வா. எந்தை தாயை மீண்டும் இந்த உலகை ஆள அழைத்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா. சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா. சிவ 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 பைரவா
ஹர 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 விரைந்து வா.
சிவ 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 பைரவா ஹர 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 விரைந்து வா. பைரவா விரைந்து வா. பைரவா விரைந்து வா. பைரவா விரைந்து வா. பைரவா விரைந்து வா. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய.
சிவபெருமான் தேரிலேறி பவனி வருகிறார். அவனடியார் தெருவெல்லாம் ஆடி வருகிறார். சிவபெருமான் தேரிலேறி பவனி வருகிறார். அவனடியார் தெருவெல்லாம் ஆடி வருகிறார். தேவாரம் திருவாசகம் பாடி வருகிறார். தேவாரம் திருவாசகம் பாடி வருகிறார். தேவாதி தேவன் புகழ் பாடி வருகிறார். பவனி
வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார். பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
திருமுறையை அந்தணர்கள் ஓதி வருகிறார். பன்னிசையுடன் பாவலர்கள் பாடி வருகிறார். திருமறையை அந்தணர்கள் ஓதி வருகிறார். பன்னிசையுடன் பாவலர்கள் பாடி வருகிறார். பூ முடித்த பெண்கள் அங்கு கோலமிடுகிறார். பூ முடித்த பெண்கள் அங்கு கோலமிடுகிறார். கோலாகலமாக சிவன் தேரில் வருகிறார். பவனி
வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார். நாதஸ்வரம் தவல் முழங்க பவனி வருகிறார். சங்கு கொம்பு முரசொலிக்க பவனி வருகிறார். சாறை சாறையாக மக்கள் திரண்டு வருகிறார். தாரை தாரையாக கண்ணீர் சிந்தி வருகிறார்.
பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
பவனி
வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
விண்ணுலக தேவரெல்லாம் ஓடி வருகிறார். மண்ணில் என்ன செய்தி என்று தேடி வருகிறார். விண்ணுயர பூத்தெரிக்க வெடி வெடிக்கிறார். விண்ணுலகே அதிரும்படி சிவன் சிரிக்கிறார். பவனி
வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
இந்திரனும் சந்திரனும் இறங்கி வருகிறார். கால் வைக்க இடமின்றி தடுமாறுகின்றார். வடம் பிடிக்கும் அடியாரின் கால் பிடிக்கிறார். வரமருள வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார்.
பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார். பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
வந்தேன் யமதர்மன் என்று குரல் கொடுக்கிறார். அங்கு வரும் அடியார் வரிசை கண்டு கரம் குவிக்கிறார். திருமாலும் திருமகளும் திகைத்து நிற்கிறார். திருமாலும் திருமகளும் திகைத்து நிற்கிறார். யாவருமே சிவன் அழகில் சொக்கி நிற்கின்றார்.
பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார். பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
வாயுதேவன் சிவனார் கொடி அசைத்து வருகிறார். அக்கினியார் தீப்பந்தம் ஏந்தி வருகிறார். வருணதேவன் அடியார்க்கு தீர்த்தம் தருகிறார். நான் முகனோ நாட்புறமும் ஓடி திரிகிறார்.
பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார். பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
அம்மையப்பனாக ஈசன் காட்சி தருகிறார். அடியாரின் உள்ளங்களில் ஆட்சி புரிகிறார். அது கண்டு மக்கள் எல்லாம் நீர் பூசினார். அது கண்டு மக்கள் எல்லாம் நீர் பூசினார். அகிலாண்ட நாயகனின் பெருமை பேசினார்.
பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார்.
ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார். பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
தேரில் நின்று சிவபெருமான் நடனமாடினார். தேகமெல்லாம் சிலிர்த்தடியார் கூட ஆடினார். தேன் பொந்தாம் அவனடியை நாடி ஓடினார். ஓயாதோருகி ஐந்து எழுத்தை ஓதினார்.
நமச்சிவாயவே
சிவ சிவ நமச்சிவாயவே, நமச்சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே, நம சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே, நம சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே. அகண்ட பெரும் ஜோதி ஒன்று தோன்ற செய்கிறார். அனைவருமே வருகை என்று அவர் அழைக்கிறார். ஆகாயமளவு சிவன் உயர்ந்து நிற்கிறார். ஆகாயமளவு சிவன் உயர்ந்து நிற்கிறார். ஆனந்த ஜோதியிலே சரணமாகிறார்.
நமச்சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே, நமச்சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே.
அடியாரின் ஆன்ம ஜோதி ஒன்று கூடியே சிவனாரின் திருவடியில் ஜோதியானதே. அதுபோல ஒரு நாளில் நாமும் சேரவே, அதுபோல ஒரு நாளில் நாமும் சேரவே. நம பார்வதி பதையே. அதுபோல ஒரு நாளில் நாமும் சேரவே. அவன் அன்பை வேண்டினால் தவம் இருப்போமே. நமச்சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே,
நமச்சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே, நம சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே, நமச்சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே,
சிவ சிவ நமச்சிவாயவே சிவ சிவ நமச்சிவாயவே.
மிகவும் அழகாக பாடிய நமது சுமதி அம்மா அவர்களுக்கு பரிசு வழங்க சகுந்தலா சண்முகம் தம்பதியரை அழைக்கிறோம். நன்றி.